வணக்கம்ங்கண்ணே. இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்? உங்கள் பேர் கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்கண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம பவுல்ட்ரி பார்த்தோன்னா MS நாட்டுக்கோழி ஃபார்ம்ண்ணே, ஆதனூர் வில்லேஜ், தருமபுரி மாவட்டம், நல்லம்பள்ளி தாலுக்காண்ணே.
சரிங்கண்ணா. இப்போ இது நம்ம என்ன கோழியை பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ கருங்கோழி பார்த்துட்டு இருக்கோம்ண்ணே.
சரிங்க. இது எத்தனை நாளான கருங்கோழிங்க?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள், ஒரு மாத குஞ்சுண்ணே.
ஒரு மாதம் குஞ்சுங்களா? இப்போ இது என்ன சேலுக்காக வச்சுட்ருக்கீங்களா இல்லை பெரிய கோழியாக வளர்த்துறீங்களா?
ஆமாண்ணே. ஆனால் இது சேல்ஸ்க்காக தான் வச்சுட்டு இருக்கோம்ண்ணே.
சேல்ஸுக்காகங்களா? ஓகேண்ணா. மினிமம் எத்தனை கோழிண்ணா ஆர்டர் பண்ணால் கொடுப்பீங்கண்ணா?
ஆனால் 500 குஞ்சுகள் எடுத்தோன்னா ஃப்ரீ டெலிவரிண்ணே.
சரிங்க.
சில பேர் 500 குஞ்சு வேணும், 100 குஞ்சு வேணுன்றவங்களுக்கு நம்ம பஸ் மூலியம் அந்த ட்ரெயின் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்ண்ணே.
ஓ, எல்லா ஊருக்குமே அனுப்பிச்சுட்றீங்களா?
ஆமாம், தமிழ்நாடு அதர் ஸ்டேட்டும் பண்ணி கொடுக்குறோம்ண்ணே.
ஓ, சரி சரிங்க. இந்த 10 கோழி, 2 கோழி, 20 கோழி வேணுன்றவங்க அவங்க என்னென்ன பண்ணுறது?
ஆனால் 10 கோழி, 2 கோழி, 20 கோழி வேணுன்றவங்க நம்ம ஃபார்மை விசிட் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணே.
ஓ, சரி சரிங்க. இப்போ இதுக்கு இது இப்போ இந்த கோழிகளுக்கெல்லாம் தீவனம், இந்த மருந்து, இந்த மாதிரி இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆனால் தீவனம்னு பார்த்தோன்னா நம்ம SKM தீவனம் தான் போட்டுருக்கோம்ண்ணே, கம்பெனி தீவனம்.
சரி சரிங்க.
மருந்துன்னு பார்த்தோன்னா நமக்கு 3 டேஸ்க்கு லெக்ஸின்னு, 7 டேஸ்க்கு பார்த்தோன்னா F1, 12 டேஸ்க்கு பார்த்தோன்னா ஒரு IBT, 21 டேஸ்க்கு பார்த்தோன்னா ஒரு லெசோடவுன் கொடுக்குறோம்ண்ணா.
ஓ ஓ, சரி சரிங்க.
இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் சளி மருந்து ஒன்று ஆட் பண்ணிடுறோம்ண்ணே. எல்லாமே பார்த்தோன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம்ண்ணே.
ஓகேங்க ஓகேங்க. ஓ, நல்லா பர்ஃபெக்டாக குவாலிட்டியான சிக்ஸ் தான் எல்லா டெலிவரி பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாண்ணா, இது பர்ஃபெக்டாக குவாலிட்டியான சிக்கன் தான் கொடுக்குறோம்ண்ணே.
ஓகே ஓகேங்க. இப்போ கோழி இப்போ புதுசாக அந்த கோழி வளர்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லலாம்னு விரும்புகிறீங்க?
ஆனால் புதுசாக கோழி வளர்க்குறவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது கருங்கோழி வளர்க்குறவங்க, கருங்கோழி எனக்கு வேணும், நான் வளர்க்கணும் அப்படின்றவங்க ஆசைப்பட்டேன்னா, இது இந்த கருங்கோழி பார்த்தோன்னா வருஷத்துக்கு ஒரு 150 to 200 முட்டை வைக்கும்ண்ணே.
சரிங்க.
இந்த கோழி எடுத்து அவங்க பண்ணனா பார்த்தோன்னா இறைச்சிக்கும் பயன்படுத்திக்கலாம், முட்டைக்கும் பயன்படுத்திக்கலாம்ண்ணே.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் எப்படி இந்த ஃபார்மு இந்த ஃபீல்டுக்குள்ளே பிஸ்னஸ்க்குள்ளே வந்தீங்க?
நம்ம ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்ண்ணே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
சரிங்க.
அந்த கம்பெனியில் ஒழுங்கா நமக்கு செட் ஆகலைண்ணா. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணலாம் ஏதாவது ஒன்று அப்படின்னு ஆரம்பிச்சதானே ஒரு சின்ன ஃபார்மாக ஆரம்பித்தோம்.
ஓ
இப்போ பார்த்தோன்னா நான் ஒரு எல்லாமே மிக்ஸ் பண்ணி எல்லா கோழிகளும் மிக்ஸ் பண்ணி ஒரு 15,000 to 20,000 குஞ்சுகள் வளர்த்துட்டு இருக்கோம்ண்ணே.
ஓ, அவ்வளோ பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆமாம், அவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம்ண்ணே. அதாவது கருங்கோழி மட்டுமே இல்லை, நாட்டுக்கோழி, பெருவடை, நாட்டுக்கோழி, சிறுவடை, சோனாலி, கருங்கோழி, வான்கோழி, கினிக்கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா, வெள்ளை வாத்து, ஃபேன்சி, இது எல்லாமே சேர்ந்து நம்ம ஒரு 15 to 20,000 பண்ணிட்டு இருக்கோம்ண்ணே.
ஆ. ஓ ஓ ஓ, அப்போது நம்ம உங்களுடைய ஃபார்மை கான்டாக்ட் பண்ணால், உங்களுடைய கான்டாக்ட் பண்ணால் எல்லா கோழி வகையில் என்ன கோழி வேணுமோ?
ஆமாம், எங்களுடைய MS நாட்டுக்கோழி ஃபார்மை கான்டாக்ட் பண்ணால் எங்கள்கிட்ட 10 வகையான கோழி குஞ்சுகளை எடுத்துக்கலாம்ண்ணே.
ஓ, 10 வகையான கோழி பண்ணிகிட்ருக்கீங்களா?
ஆமாம், 10 வகையான கோழி பண்ணிட்டு இருக்கோம்ண்ணே.
ஓ, நீங்கள் என்ன வகையான கோழி கேட்டாலுமே கொடுத்துட்டு பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், நம்ம என்ன கோழி வேணுன்றவங்களுக்கு நம்ம என்ன கோழி கேட்டாலும் கொடுக்குறோம்ண்ணே.
நீங்கள் கோழி மட்டும் தான் விற்பீங்களா இல்லை அவங்களுக்கு இந்த மாதிரி அறிவுரை சொல்கிறது, கொட்டாய் அமைத்து தர்றது, இந்த மாதிரி எல்லாம் ஐடியா, இந்த மாதிரி ஆலோசனைலாம் கொடுப்பீங்களா?
ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம கோழி பிஸ்னஸ் பண்ணுறாலும் நம்ம கோழி கொடுக்குறோம்ண்ணே.
சரிங்க.
அது கூட பார்த்தோன்னா நமக்கு என்ன அவங்களுக்கு என்ன அறிவுரை வேணுமோ, இல்லை மருந்து என்ன மருந்து எப்படி பழக்கணும், எப்படி ஒரு மருந்து நோய் தொற்று ஏற்பட்டுருச்சு, இது எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாலும் என்னன்னாலும் நம்ம இங்கிருந்து பண்ணி கொடுக்குறோம்ண்ணே.
ஓ, A to Z இப்போ நீங்கள் தெரியாதவங்களுக்கு A to Z எதுவும் தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி கொடுத்து.
ஆமாம், A to Z பண்ணி கொடுக்குறோம்ண்ணே. ஆமாம், வளர்க்க தெரியாதவங்களுக்கு கூட வந்துங்களா எப்படி வளர்க்கணுன்றதை சொல்லி கொடுத்துட்றோம்ண்ணா.
ஆ. ஓ! சூப்பர், சூப்பர்ண்ணா. பரவாயில்லைங்கண்ணா. தொழில் பிசினஸ் லாபம் சம்பாதிக்கிறத தவிர்த்து மீதி இந்த மாரி நல்லதெல்லாம் செய்றீங்களா?
ஆமாண்ணா, இதில் லாபம் மட்டுமே பார்க்கக்கூடாதுண்ணா. மற்றவங்க கோழி ஒரு 500 கோழி எடுக்கிறாங்க வளர்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா என்னுடைய ஃபார்மை கான்டாக்ட் பண்ணா நான் எப்படி மருந்து சொல்கிறேன்னா அது மாதிரி கொடுத்தேன்னா அந்த 500 கோழி ஈஸியாக அவங்க என்ன பண்ணலாம்னா ரன் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓ! ஓ! இப்போ ஏதோ தெரியாதவங்க வாங்கிட்டாங்க.
ஆமாம், நம்ம தெரியாதவங்க, ஓகேவா, தெரியாதவங்க அல்லது தெரிஞ்சு அவங்களுக்கு புரியாதவங்க எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் நான் எங்களுடைய ஃபார்மை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் இதுக்கு உண்டான மெடிசினோ என்னவோ எப்படியோ எப்படி கொடுக்கணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்னு தெளிவாக சொல்லிடுவோம்ண்ணே.
ஓ! உங்களால முடிஞ்ச ஃபுல் கைட்னஸும் அவங்களுக்கு பண்ணி குடுக்குறீங்க.
ஆமாம், எங்களால் முடிஞ்ச ஃபுல் கைடன்ஸும் கொடுக்குறோம்ண்ணே.
Okay, okay. Super, சூப்பருங்க. இத தவிர்த்து நம்மகிட்ட என்னென்ன கோழிண்ணே இருக்கு?
ஆனால் இந்த கருங்கோழியை தவிர்த்து பார்த்தோன்னா நம்மக்கிட்ட நாட்டுக்கோழி பெருவிடை, நாட்டுக்கோழி சிறுவிடை, வான்கோழி, அடுத்து பார்த்தோன்னா கிரிராஜா, கிராமப்பிரியா, வெள்ளை வாத்து, பேன்சி கோழி, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணே.
ஓ! ஆ. ஓகே, ஓகேங்க. சரிங்க. இந்த சோனாலின்ற ஒரு ஐட்டம் சொல்றாங்களே, அது எப்படிண்ணே? அது எதுக்குண்ணே?
ஆனால் அந்த சோனாலின்றது பார்த்தோன்னா இப்போ பார்த்தோன்னா ஒரு புது ரகம்னா இப்போ வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 2 இயர்ஸ் ஆகுதுண்ணே.
சரிங்க.
அந்த கோழி பார்த்தோன்னா உங்களுக்கு இயருக்கு பார்த்தோன்னா ஒரு 250 முட்டை வைக்கும்ண்ணே.
ஓ! எப்படி முட்டைக்காக தான் அத வளர்த்துவாங்களா எப்படிங்க?
அது முட்டைக்காக மெயினாக வளர்க்கலாமண்ணே. யார் முட்டை உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்க பெஸ்ட்டாக பண்ணலாமண்ணே சோனாலி கோழி.
ஓ! அப்ப அந்த கறிக்காகலாம் அது யூஸ் ஆகாதுங்களா?
கறிக்கு பயன்படுத்தலாமண்ணே. சிறுவிடை கறி மாதிரி தான் வருமண்ணே. சிறுவிடை கோழி எப்படி கறி ஒரு 1.5 கேஜி பெட்ட கோழி 2 கேஜி சேவல் வளருதோ அதே மாதிரி தான் நான் வளருமண்ணா சோனாலி.
ஓ! சரி, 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 சரிங்க. ஓகேங்க. இப்ப இந்த கோழிங்கலாம் எப்படிண்ணே குடுத்துட்டுருக்கீங்க?
ஆனால் அந்த கோழி வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 100 to 110 போயிட்டு இருக்குண்ணே.
சரிங்க.
10 ரூபா குறையலாம்னா 10 ரூபா கூடலாம்ண்ணே.
ஓ! இது எல்லா டைமும் ஒரே மாரி ரேட்டா இருக்குமா? இல்ல முன்ன பின்ன கூடுங்களா?
எல்லா டைமும் ஒரே மாதிரி ரேட்டாக இருக்காதுண்ணே. 10 ரூபா குறைஞ்சி கொடுக்கலாம். அதாவது 10 ரூபா குறையலாம், 10 ரூபா கூடலாம்ண்ணே.
ஓ! இப்போ 1000, 500 கேட்குறவங்க அந்த மாரி அவங்களுக்கெல்லாம்.
1500 கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 10 ரூபா குறைச்சே கொடுக்குறோம்ண்ணே.
ஓ! மத்த குடுக்குறவங்கள 10, 20 குடுக்குறது ஒரு ரேட்டு, 1000, 500 எடுக்கிறவங்க ஒரு ரேட்டுங்களா?
ஆமாம், 1500 எடுக்கிறவங்களுக்கு 10 ரூபா கம்மி பண்ணியே கொடுக்குறோம்ண்ணே.
சரி, சரிங்க. நன்றிண்ணே. உங்களுடைய பிஸியான ஷெட்யூல்ல நம்மளுக்கு நேரம் ஒதுக்கி இவ்வளோ தெளிவான ஒரு ரீசன்லாம் குடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிண்ணே.
மக்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லிருங்க.
எங்களுடைய MS Nattukozli ஃபார்மை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு ஒரு 10 வகையான கோழி குஞ்சுகளை டோர் டெலிவரியும் செய்கிறோம். பஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் மூலியமும் பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, சரிங்க. உங்க கான்டாக்ட் நம்பரோட கொஞ்சம் சொல்லிருங்கண்ணே.
எங்கள் MS Nattukozli Farm contact பண்ணணும்னா 99 40 80 51 57 63 74 81 32 37. சரி, ஒரு நம்பர் மட்டும் சொல்லிட்டு அதுக்கு.
சரி. ஆ.
நன்றி, வணக்கம்ண்ணே.